அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். சத்தியத்தை, மெய்யை அசத்தியத்தை கொண்டு, பொய்யை கொண்டு கலக்காதீர்கள். நீங்கள் அறிந்த நிலையில் சத்தியத்தை, உண்மையை மறைக்காதீர்கள். வ அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த வர்கஉ மஅ ராக்கிஈன். நீங்கள் தொழுகையை நியமமாய் நிலைநிறுத்துங்கள், ஏழை வரி ஈந்திடுங்கள், குனிபவர்களுடன் நீங்களும் குனிந்திடுங்கள். அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப அஃபலா தஅகிலூன். தௌராத் வேதத்தை நீங்கள் பாராயணம் செய்து கொண்டு நீங்கள் அதிலுள்ள நற்காரியங்களை செய்யாமலே உங்களை மறந்து மற்ற மனிதர்களுக்கு நல்லவை செய்யுமாறு ஏவிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஆழ சிந்திக்க வேண்டாமா? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். உண்மையான உள்ளச்சமுடையோர்க்கன்றி ஏனையோருக்கு அது பெரிதாய் இருக்கும். அவ்வாறு பொருதியை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுவது மிக கடினமாயிருக்கும். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹஸபஹு அம்ருன் ஃபஃபஸஅ இல ஸலாத்தி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கருமம் சஞ்சலத்தை உண்டாக்கிவிட்டால் தொழுகை அளவில் தஞ்சம் புகுதுவார்கள். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.